வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
புத்தாண்டில் தம்புன் சன்வே உல்லாச சுற்றுலா தளம் எதிரே எழுந்தருளியிருக்கும் ஆலயத்தின் திருவிழா. தம்புன் சிற்றூர் அருகாமை இயற்கை எழில் கொஞ்சம் சுண்ணாம்பை மலை ஒட்டிய சன்வே உல்லாச எதிர் திசையில் எழுந்தருளியிருக்கும் 6வது மைல்கல் அருள்மிகு தேவஸ்ரீ முனீஸ்வரர் ஆலய 134வது ஆலய வருடாந்திர திருவிழா துளிரும் ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டில் விமரிசையாக கொண்டாட முன்னேற்பாடுகள் நடந்து வருவதாக ஆலய தலைவர் சத்ராஜ் கோவிந்தராஜ் கூறினார். இந்த இடத்தில் குடிக்கொண்டிருக்கும் ஆலயம் அருகாமை மாற்று நிலத்திற்கு மாற்றப்பட்ட அடிப்படை வேலைகள் நடந்து வருவதாக தகவல் வழங்கினார். ஆலய செயலாளரும் ஆலய குருக்களுமான கதிரவன் பேசுகையில் ஒவ்வொரு நாள் நடைபெறும் உபயத்தில் பக்தர்கள் கலந்து சிறப்பிக்க வேண்டினார்.
அனைவருக்கும் வணக்கம். அரியன் சிவஸ்ரீ அண்டி கதிரவன் குருக்கள். பார்த்தோம்னா பத்து அண்ணாம் கோபிசான் தம்புன் தேவஸ்ரீ முனீஸ்வரர் ஆலயம். நமது ஆலயத்தின் திருவிழா 134ஆம் ஆண்டு திருவிழா எதிர்வரும் 1ஆம் தேதி 1வது மாதம் 2026ஆம் ஆண்டு நடைபெறுகிறது. அன்று காலை 8 மணி முதல் 12 வரை பால் குடம், யாக வேள்வி, அபிஷேகங்கள், அலங்காரம் மற்றும் அன்னதானங்கள் வழங்கப்படும். பக்தர்கள் அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டு இந்த திருவிழாவை சிறப்பித்து எல்லாம் வல்ல ஐயனின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ பிரார்த்தனை செய்வோம். நமது ஆலயம் இந்த இடத்திலே ஒரு பழமை வாய்ந்த ஒரு ஆலயம், ஒரு சரித்திரம் வாய்ந்த ஆலயமும் கூட எல்லோருக்கும் தெரியும். நமது ஆலயம் இப்பொழுது இடமாற்றம் காணப்போகிறது. 2வது மாதம் 15ஆம் தேதிக்குள்ள நமது ஆலயத்தை புதிய இடத்துக்கு மாற்றம் செய்ய போகிறோம். பக்தர்கள் அதிலும் வந்து கலந்து கொண்டு கோயில் திருப்பணி இப்போ 50% மேலே ஓடிடுச்சு. இன்னும் நிதி பற்றாக்குறையாக இருக்கிறதுனால உங்களால் இயன்ற நிதிகளோ பொருட்களோ வாங்கி தந்து இவ்வாலயத்தை புது இடத்துல அமைக்க நீங்கள் அனைவரும் கை கொடுத்து எல்லாம் வல்ல எம்பெருமானின் அருளை பெற்று பெருவாழ்வு வாழ பிரார்த்தனை செய்கிறேன். ஆலய நிர்வாகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன்.
இவ்வாலயம் சரித்திரம் பின்னணி கொண்டுள்ளது. தம்புன் கோபிச்சான் இந்தியர் செட்டில்மெண்ட் கோபிச்சான் தோட்டத்தில் 1892ஆம் ஆண்டில் நிறுவப்பட்டதாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam TV Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
தேசம் ஊடகத்தின் 8வது அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேவ் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு 7 மணிக்கு நடத்தவிருப்பதாக தேசம் ஊடகத்தின் தோற்றுநர் தலைமை ஆசிரியர் குணலன் மணியம் தெரிவித்தார். இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த 50 பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது. இதில் சிறந்த செய்தி ஆசிரியர், சிறந்த நிருபர், சிறந்த இணைய ஊடகம், சிறந்த அச்சு ஊடகம், சிறந்த நடிகர், சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இணைந்தீர்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள்.
நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் இன் கான்சர்ட் நடக்க போகுது. அண்ட் எங்க நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆடிட்டோரியம் தான் ஸ்ரீ ஜெஃப்ரி சால் நடக்க போகுது. அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ். அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான Priya Jason sister and Deepthi Suresh அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அக்கா அண்ட் கமல் ரவீன் அண்ணா வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலா நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ இது ஒரு மெமரபிளான ஒரு ஷோவாக இருக்க போகுது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும். அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் greattickets.myல இருக்கு. ஸோ மறக்காம போய் புக் பண்ணிருங்க. நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம். Thank you so much.
Hi, hello Malaysia மக்களே, வணக்கம். This is me super singer Priya Jerson. வர ஜனவரி 24 அன்னைக்கு நம்ம மலேசியால பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் பிரசன்ட் பண்ற ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட்ல உங்களை மீட் பண்றதுக்கும் உங்களுக்கு பிடிச்ச சாங்ஸ் பாடி உங்களை என்டர்டெயின் பண்றதுக்கும் நானும் வரேன். அப்புறம் நம்ம ஸ்ரீதர் சேனா, தீப்தி சுரேஷ், பரமேஷ் அக்கா, அப்புறம் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்டும் பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க. ஸோ பயங்கரமா இருக்கும். நீங்க மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம சேர்ந்து வைப் பண்ணலாம், பாடலாம், ஆடலாம், மஜா பண்ணலாம். ஸோ எல்லாரும் வந்துடுங்க. And don't forget to book your tickets from Great Tickets. So see all on January 24th. Bye.
உன்னைத்தான பார்த்துக்க நான் எங்க காத்திருக்கேன், நெஞ்சு எங்கிருக்க. உன்னை பார்க்க வானத்தை தாண்டியும் வந்து என் காதல காமிப்பேன் நானா. என் மூச்சவன் பேச்சவன் பேர் சொல்லும் அழகவன், எனக்குள்ள கலக்குற ஆக்சிஜன் அளவவன், யாரவ யாரவ ஊர் சொல்லும் ஸ்டாரவன், அவன்தான் என்னவனா. எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுறேன். வர ஜனவரி 24ஆம் தேதி நம்ம மலேசியால நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட், இதுல வந்து நான் உங்களுக்காக பெர்ஃபார்ம் பண்ண போறேன். இது நடக்க போற இடம் Tan Sri Jeffrey Cha auditorium and the show is being produced by Paramesh productions. Sridhar Sena, Priya Jerson, நான் அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ், கமல் ரவின், இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம். இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்துருங்க. I'm sure it's going to be a beautiful show. And உங்களுடைய டிக்கெட்ஸை getticket.myல புக் பண்ணிக்கோங்க. I am super excited to perform for you all. So கண்டிப்பாக வந்துருங்க.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.
இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் MIED வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.